காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி எண்பத்தி நான்கு. முழுவதும் வேத சம்மதம் ஆனாலே வைதீகம். ஒன்றை வைதீக மதம் என்று சொல்ல வேண்டுமானால் அது வேதத்தில் சொல்லியுள்ள சிலவற்றை ஒப்புக்கொண்டு டெவலப் பண்ணினதாக இருந்தால் மாத்திரம் போதாது. வேதத்தில் சொல்லியுள்ள எதையுமே அது ஆக்ஷேபிக்க கூடாது என்பது இதைவிட முக்கியம். சிவனை பற்றி வேதத்தில் சூக்தங்கள் இருக்கின்றன. அதனால் அதை எடுத்துக்கொண்டு டெவலப் பண்ணிய பாசுபதம் முதலான சைவ மதங்கள் வைதிகமானவை. அல்லது இதே மாதிரி வேதத்தில் விஷ்ணு சூக்தங்கள் இருப்பதால் அதன் அடிப்படையில் ஏற்பட்டுள்ள பாகவத பாஞ்சராத்திரம் முதலிய வைஷ்ணவ மதங்கள் வைதிகமானவை என்றால் அது சரியான வாதம் இல்லை. வேதத்தில் சிவன், விஷ்ணு என்ற இரண்டையும் ஒரே போல ஸ்துதித்திருக்கிறது. ஒவ்வொன்றையும் சொல்லுமிடத்தில் அதையே பரபிரம்மமாக சொல்லியிருக்கிறது. அதனால் சிவனையே முழு முதல் தெய்வமாக சொல்லும் சைவ மதங்களோ, அதே போல விஷ்ணுவையே முழு முதலாக கொள்ளும் வைஷ்ணவ மதங்களோ ஏற்படுவதில் தவறாக, அதாவது அவைதிகமாக எதுவும் இல்லைதான். ஆனாலும் இந்த மதங்கள் தங்களுக்கு இஷ்ட தெய்வமாய் உள்ள சிவனையோ விஷ்ணுவையோ முழு முதல் தெய்வமாக போற்றுவதோடு நிற்காமல், சைவ மதங்கள் விஷ்ணு முழு முதல் தெய்வம் இல்லை, அவர் சிவனுக்கு கீழானவர்தான் என்றும், வைஷ்ணவ மதங்கள் விஷ்ணு மட்டும்தான் முழு முதல் தெய்வம், சிவன் அவருக்கு கீழ்ப்பட்டவர்தான் என்றும் சொல்லுமானால் அப்போது அவை வேதத்துக்கு முரணாகத்தான் போகின்றன. ஆகையினால் அவை அவை அவைதீகமானவையாகி விடுகின்றன. தனக்கு பிடித்ததை மட்டும் பிடித்து கொள்வதோடு நின்றுவிட்டால் பரவாயில்லை. ஆனால் தங்களுக்கு பிடிக்காதது என்று ஒன்றை தாக்க போனால் அது வேதத்தின் ஒரு பகுதியையே தாக்கியதாகி விடுகிறது. அதனால் அப்படிப்பட்ட மதம் வைதீகமானது ஆகாது. இது ஓரளவு பரந்த பார்வையில் சொல்வது. இன்னும் கண்டிப்பாக சொல்பவர்கள் வேதங்களில் எல்லா சுவாமிகளுக்கும் உரிய யஜ்ஞங்களை சொல்லியிருக்கிறது. ஒரு யஜ்ஞத்திலேயே பல சுவாமிகளுக்கு யஜ்ஞ பாகங்கள் கொடுக்கும்படியாக இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் வித்தியாசமில்லாமல் பண்ணுகிறவன் தான் நிஜமான வைதிகன். ஒரு சுவாமியை குறித்தவற்றை மட்டும் பண்ணுவேன், இன்னொன்றை குறித்தவைகளை பண்ண மாட்டேன் என்கிறவன் வைதிகன் ஆக மாட்டான். மனசளவில் இஷ்டமூர்த்தி என்று ஒன்றிடம் அத்தியந்த பக்தியுடன் இருந்துவிட்டு போகட்டும். காரியத்தில் யஜ்ஞம் பூஜை என்று வரும்போது ஸ்ருதி ஸ்மிருதிகளில் எப்படி இருக்கிறதோ அப்படி தெய்வ பேதம் பாராட்டாமல் பண்ணினால்தான் வைதிகம் என்று அர்த்தம் என்று சொல்வார்கள். ஸ்ருதியை அனுசரித்து ஸ்மிருதிகள் கொடுத்துள்ள நாற்பது சம்ஸ்காரங்களைத்தான் பின்பற்ற வேண்டும். அவற்றில் இல்லாத ஏதோ ஒரு சம்ஸ்காரம் பண்ணினால்தான் தங்கள் மதத்தை சேர்ந்தவராக முடியும் என்று ஒரு மதம் சொல்லுமானால் அது வேத மதத்திற்கு வேறான ஒன்றுதான்.
உதாரணமாக நாற்பது சம்ஸ்காரங்களில் சங்க சக்கரங்களையோ சூலம் ரிஷபம் முதலானவைகளையோ தப்த சிங்கங்களாக முத்ராதாரணம் செய்து கொள்வதென்பது இல்லை. இந்த விதமான சம்ஸ்காரம் பண்ணிக்கொண்டால்தான் ஒருவன் விஷ்ணுபரமான அல்லது சிவபரமான ஒரு மதத்தைச் சேர்ந்தவன் ஆவான் என்றால் அவனை வைதீகன் என்பதற்கு இல்லை என்று ஸ்ட்ரிக்டாக இருப்பவர்கள் சொல்வார்கள். அதோடு கூட யாரா இருந்தாலும் வர்ணாசிரம அனுஷ்டானம் இருந்தால்தான் வைதிகர் என்று அர்த்தம். எங்களுக்கு பக்தி தான் முக்கியம், வர்ணாசிரம விவஸ்தைகள் தேவையில்லை என்றால் அவைதிகம்தான் என்பார்கள். பக்தி மதமாக இல்லாமல் தத்துவ சோதன மதங்களாக உள்ளவற்றுக்கும் இப்படியேதான். அதாவது அவை வேத ஆதாரத்தில் சில தத்துவங்களை ஆராய்ச்சி செய்கின்றன என்றால் மட்டும் போதாது, இந்த தத்துவங்கள் யாருக்கு எந்த ஸ்டேஜில் வேதத்தில் உத்தேசிக்கப்பட்டிருக்கின்றன என்பதையும் கவனிக்க வேண்டும். அந்த நிலைக்கு வர இயலாதவர்கள் விஷயத்தில் வேதம் சொல்லியுள்ளவற்றை சகட்டு மேனியாக இதெல்லாம் அவசியமில்லை என்று தள்ளிவிடக்கூடாது. மறுபக்கம் அந்த நிலைக்கு மேலே வேதத்தில் சொல்லி இருக்கக்கூடியவற்றையும் தள்ளிவிட்டு தான் எடுத்துக்கொண்டுள்ளதோடேயே வேதத்தின் தாத்பரியம் பூர்த்தியாகிவிட்டது என்றும் சாதிக்கக்கூடாது. இந்த விதமான அபிப்பிராயக்காரர்களும் நாங்கள் பிலாசபியாகத்தானே சொல்லிக்கொண்டு போகிறோம், அதனால் எங்களுக்கும் சமூக நடைமுறை சமாச்சாரமான வர்ணாசிரமத்துக்கும் சம்பந்தமில்லை என்று கத்தரித்து கொண்டு போகக்கூடாது. இந்த அடிப்படைகளில்தான் எது வைதிக மதம் எது அவைதிக மதம் என்று மகாபாரதத்திலேயே நிர்ணயம் செய்திருக்கிறது. சரக்கூட்டில் படுத்து கொண்டிருந்த பீஷ்ம பிதாமகர் தர்மபுத்திரருக்கு பண்ணும் நீண்ட உபதேசம் மகாபாரதத்தில் சாந்தி பர்வம், அனுசாசன பர்வம் என்று இரண்டு பர்வங்களாக வருகிறது. அதில் பக்தி உபாசனா மதங்களான பாஞ்சராத்திரம், பாசுபதம் ஆகிய இரண்டையும் தத்துவ சாஸ்திரமாக இருக்கப்பட்ட சாங்கியம், சாங்கிய தத்துவங்களின் அடிப்படையிலேயே மனோ நிகிரகத்துக்கு கிரியாரூபமாக சாதனம் சொல்லும் யோகம் ஆகிய இரண்டையும், அதாவது இந்த நாலு மதங்களையும் வேதத்திலிருந்து பிரித்து வேறு வேறான தனி மதங்களாகத்தான் சொல்லியிருக்கிறது. சாங்கியம் யோக பாஞ்சராத்திரம் வேதா பாசுபதம் ததா என்று சொல்லியிருக்கிறது. அதாவது சாங்கியம், யோகம், பாஞ்சராத்திரம், வேதங்கள், பாசுபதம் என்ற ஐந்து மதங்கள் என்று இருக்கிறது. ஐந்தில் ஒன்றாகவே வேதம் வருகிறதென்றால் மற்ற நாளும் வேத மதத்தை சேர்ந்தவை இல்லை என்றுதானே அர்த்தம். பாரதத்திலேயே இன்னொரு இடத்தில் யோகம் என்பதை அந்த மதத்தின் மூல புருஷரான பதஞ்சலியின் பெயரை வைத்து பாதஞ்சலம் என்று சொல்லி இந்த ஐந்தையும் நானா மதானி, வெவ்வேறு மதங்கள் என்றே ஸ்பஷ்டமாக குறிப்பிட்டிருக்கிறது. சிவமகிம்ன ஸ்தோத்திரம் என்று ஈஸ்வர மகிமையை கூறுவதாக ஒன்று உண்டு. புஷ்பதந்தர் பண்ணியது. அது ரொம்பவும் பழமை வாய்ந்த ஸ்தோத்திரம். வடதேசத்தில் ரொம்பவும் பிரசித்தமாக இருப்பது. அதிலேயும் இப்படியே வேதம், சாங்கியம், யோகம், பாசுபதம், வைஷ்ணவம் ஆகியன வெவ்வேறு மதங்கள் என்றே சொல்லியிருக்கிறது. த்ரயி சாங்கியம் யோக பசுபதி மதம் வைஷ்ணவம் இதி.
பிரபிந்தே பிரஸ்தானே. த்ரயி என்றால் வேதம், அது ஒரு மதம். சாங்கியம் இன்னொரு மதம். யோகம் அதுவும் தனியாக ஒரு மதம். பசுபதி மதம் என்பது சிவபெருமானை குறித்த பாசுபதம், அதுவும் ஒரு தனி மதம். கடைசியாக இன்னொன்று வைஷ்ணவம். இவற்றை பிரபின்னமான பிரஸ்தானங்க என்று சொல்லியிருக்கிறது. ஒன்றுக்கொன்று மாறுபட்ட மார்க்கங்கள் என்று அர்த்தம். பாரதத்திலும் சிவமகிம்ன ஸ்தோத்திரத்திலும் இப்படி சொல்லியிருப்பதற்கு வேல்யூ அதிகம். பாரத கதை விஷ்ணு அவதாரமான கிருஷ்ண பரமாத்மாவின் கதையுடனேயே ஒட்டி போவது ஹரிவம்சம் என்பதாக உள்ள பாரதத்தின் அனுபந்தம் ஸ்ரீ கிருஷ்ண சரித்திரத்தையே விரிவாக சொல்வது. அப்படி இருந்தும் வேதத்தின் சாமரஸ்ய பாவத்துக்கு, அதாவது சமரச மனப்பான்மைக்கு விரோதமாக மற்ற தெய்வங்களை குறைத்தும் ஸ்ருதி ஸ்மிருதி ஆச்சரணைகளுக்கு மாறாகவும் விஷ்ணுவை குறித்ததாகவே பாஞ்சாத்திரம் என்ற தந்திரம் அனுஷ்டிக்கப்பட்ட போது அதை பாரத வேதத்துக்கு புற சமயமாகவே சொல்லியிருக்கிறது. இப்படியேதான் சிவ மகிமைகளையே சொல்ல வந்த ஸ்துதியாய் இருந்தாலும் சிவமகிம்ன ஸ்தோத்திரத்தில் பசுபதி மதத்தை வேதத்துக்கு புறச்சமயமாக சொல்லியிருப்பதும் மகா கவிகளின் வாக்குக்கும் ஒரு சத்திய பிரமாணம் உண்டு. ஆகையால் அப்படியும் ஒன்று இந்த விஷயமாக சொல்கிறேன். பண்டித சமூகத்தின் கௌரவத்தை நிரம்ப பெற்றவர் ஸ்ரீ ஹர்ஷகவி. பாண்டித்யம் இல்லாதவர்களால் அவருடைய புஸ்தகங்களை புரிந்து கொள்ள முடியாது. அவர் நளச்சரித்திரத்தை நைஷதம் என்று பெயர் கொடுத்து எழுதியிருக்கிறார். அதிலே தமயந்தி ஸ்வயம்வர கட்டம். நளன் ஸ்வயம்வர மண்டபத்திற்கு வந்திருக்கிறான். அவனுக்கும் தமயந்திக்கும் பரஸ்பர பிரேமை. அதனால் அவள் அவனுக்குத்தான் மாலை போடுவாள். இந்த இடத்தில்தான் காவிய சுவையை கூட்டி வைப்பதாக இந்த நாள் மர்மக்கதைகள் மாதிரி புதிராக ஒன்று நைஷதத்தில் நடக்கிறது. அதாவது ஒரு நளனுக்கு பதில் ஐந்து நளர்கள் அடுத்தடுத்து உட்கார்ந்திருக்கிறார்கள். அதில் ஒருத்தன் தான் நிஜ நளன். பாக்கி நாலு பேரும் தத்ரூபம் அவனைப் போலவே வேஷம் தரித்து கொண்டு வந்துள்ள அக்னி, யமன், வருணன், இந்திரன் ஆகிய நாலு தேவர்கள். அந்த ஐந்து பேரில் யார் நிஜ நளன் என்று தமயந்தி திகைத்து போகிறாள். இதை சொல்ல வரும்போதுதான் கவி ஸ்ரீ ஹர்ஷர் நாம் பார்த்து கொண்டிருந்த விஷயத்தை கொண்டு வருகிறார், உவமையாக கொண்டு வருகிறார். உண்மையான வேத மதமான அத்வைதம் அதை போலவே வேஷம் போட்டு கொண்டுள்ள சாங்கியம், யோகம், பாசுபதம், பாஞ்சாத்திரம் என்ற நாலு மதங்கள் ஆகிய ஐந்தும் சேர்ந்துள்ள போது எது நிஜம் எது பொய் என்று பிரமிப்பு ஏற்படுவது போல நிஜ நளனோடு நளவேஷம் போட்டுக்கொண்டிருந்த நாலு தேவர்களை பார்த்தபோது இந்த ஐந்து பேரில் யார் உண்மை நளன் என்று தமயந்தி பிரமிப்படைந்தாள் என்கிறார். பஞ்சம கோடி மாத்திரே மதானாம் அத்வைத தத்துவ இவ சத்யதரேபி லோக.
என்று வருகிறது. இப்படியாக இந்த காலத்தில் நம் தேசத்தில் அனாதி காலமாக வேத வாக்குதான் ஈஸ்வர வாக்கான சத்தியமான மதம் என்று பண்டித பாமரரில் பெருவாரியானவருக்கு நம்பிக்கை இருந்ததால் வாஸ்தவத்தில் அவைதிகமான கொள்கைகளையும் கிரியா கலாபங்களையும் கொண்டிருந்த பல மதங்களும் தங்களை வைதிகமானவையாகவே வர்ணித்துக் கொண்டு ஜனங்களை கவர்வதாக இருந்தன. இவற்றில் சில பிலாசபியாக அறிவாளிகளை கவர்ந்தன, சில தெய்வ உபாசனைகளாக பொது ஜனங்களை கவர்ந்தன. எல்லா உபாசனா மார்க்கங்களுமே இப்படி இருக்கவில்லை. வாஸ்தவமாகவே வைதீகமாக ஒவ்வொரு சுவாமிக்கும் ஏற்பட்ட உபாசனைகளும் இருந்தன. ஆனால் ரொம்பவும் மங்கி போயிருந்தன. அவைதீகமாய் இருந்து கொண்டு வைதிக வேஷம் போடும் தந்திரங்களே அதிகமாக பிரச்சாரத்தில் இருந்தன. இன்னொன்றை கூட சொல்ல வேண்டும். அதாவது வேதம் என்ன பெரிய அத்தாரிட்டி, வேதத்தை விட ஆகமம், அதாவது உபாசனா மார்க்கங்களான தந்திரங்கள் தான் அத்தாரிட்டி, இதுதான் பரமாத்மாவே உபதேசித்து ஸ்தாபித்தது என்று சொல்லிக்கொண்ட அநேக தந்திரங்களும் பிரச்சாரத்தில் இருந்தன. வேத மதத்துக்கு தனி பெருமை, அது பகவானே ஏற்படுத்தினது என்பதால் தானே. எங்கள் தந்திரம்தான் பகவான் ஏற்படுத்தியது என்று சில பேர் சொல்லி அதற்கும் கதை புராணம் எழுதி காட்டின போது அதோடு வேதத்தின் அதிகார பேதங்களையும் தளர்த்திவிட்டு ஜனங்களின் உணர்ச்சிகளுக்கு ருச்சியூட்டும் சடங்குகளையும் உண்டாக்கிய போது பல பேர் இதைத்தான் பின்பற்றுவோமே என்று இவர்கள் பின்னே போனார்கள். எங்கேயும் எப்போதும் ஜன சமூகத்தில் ஒரு மூலையில் சில பேருக்காவது பழசையெல்லாம் உடைத்து போட்டுவிட்டு எல்லாம் புதுசாக பண்ணி பார்த்தால் என்ன என்ற எண்ணம், புரட்சி மனப்பான்மை என்று தற்காலத்தில் கொண்டாடி சொல்கிறார்களே, அந்த போக்கு இல்லாமல் இருக்காது. ஆனாலும் வஜ்ரம் பாய்ந்த மரபை சட்டென்று உடைத்து கொண்டு கிளம்புவதற்கு பூர்வ காலங்களில் ரொம்பவும் தயங்கி இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாராவது ஒருத்தர் இரண்டு பேர் துணிச்சலாக பீத்து கொண்டு கிளம்பிவிட்டால் அப்புறம் ஒரு ஏரிக்கரையில் சின்னதாக ஒன்று இரண்டு ஓட்டை விட்டாலும் அதுவே அரித்து அரித்து பெரிசாக உடைப்பெடுத்துக் கொள்வது போல அந்த ஒன்று இரண்டு புரட்சிக்காரர்களை அனுசரித்து கொண்டு பல பேர் புறப்படுவார்கள். இப்படித்தான் அப்போது வேதம் என்ன, எங்கள் சாஸ்திரம்தான் பகவான் ஏற்படுத்தியது என்று சில பேர் புறப்பட்ட போது இன்னும் சிலர் வேதம் என்ன, பகவானும் தான் என்ன, வேதமும் வேண்டாம் பகவானும் வேண்டாம், வேதம் பகவான் இரண்டையும் தள்ளிவிட்ட எங்கள் சாஸ்திரம்தான் சரியானது என்று முழு புரட்சியாகவே புது மதங்கள் ஸ்தாபித்தார்கள். இப்படி தோன்றிய பௌத்தம், ஜைனம், சார்வாகம் ஆகிய மூன்றை சொன்னேன். இவற்றில் சார்வாகத்திற்கு அதிகம் ஆள் சேரவில்லை. என்ன இருந்தாலும் சுவாமியே கிடையாது, உடம்பின் சுகத்துக்கு மேலே எதுவும் கிடையாது, மதாச்சரணை எதுவுமே வேண்டியதில்லை என்றால் அதை பெரும்பாலான ஜனங்களால் துணிந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இந்த அப்பட்ட லோகாயதத்துக்கு பெரிசாக ஆதரவு கிடைக்கவில்லை, கொஞ்சமே கிடைத்தது. பௌத்த ஜைன மதங்களுக்குத்தான் நிறைய ஆதரவு இருந்தது. ராஜ குடும்பத்தில் பிறந்தும் துறவிகளாக போய் பிரச்சாரம் செய்த புத்தரும் ஜீனருக்கும் இருந்த ஆகர்ஷணம். அப்புறமும் அந்த மதங்களில் வரிசையாக பல அறிவாளிகள் தோன்றி நூல்களை கொடுத்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக ராஜாக்களின் பேராதரவு அந்த மதங்களுக்கு இருந்தது. எல்லாம் சேர்ந்து அவற்றுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுத்தன. சம்ஸ்கிருதத்தை விட்டு சாதாரண ஜனங்களுடைய பேச்சு மொழியான பிராகிருத பாஷையில் மத புஸ்தகங்களை பௌத்தர் கொடுத்ததும், சமணர்கள் எல்லா ஜனங்களுக்கும் பள்ளிக்கூடம் வைத்து தாய்மொழியில் போதனை கொடுத்ததும் அவற்றின் பாப்புலாரிட்டிக்கு ஒரு காரணமாயிற்று. அந்த மத உபதேசங்கள் என்ன என்று ஜனங்கள் அவ்வளவாக கவலைப்படவில்லை. அவற்றை நடத்தி காட்டவும் விசேஷமாக பாடுபடவில்லை. இருந்தாலும் தங்களுக்கும் பொதுவாக மத சாஸ்திரம் இருக்கிறது, பள்ளிகள் இருக்கின்றன என்ற பெருமைக்காக அந்த மதங்களில் சேர்ந்தார்கள். அவர்கள் விட்டு போகாமல் மேலும் மேலும் சேர வசதியாக பிற்காலத்தில் அந்த மதங்களில் மூர்த்தி வழிபாடும் வைக்கப்பட்டு விட்டதை சொன்னேன். பொது ஜனங்களுக்கு இது இருந்துவிட்டால் போதும். இவ்விரண்டில் ஜைனம் ஆச்சாரியால் நாளில் அவ்வளவு ஓங்கி இருக்கவில்லை என்று தெரிகிறது. ஏனென்றால் முன்னையே சொன்னார் போல் அவருடைய புஸ்தகங்களில் ஜைன மத கண்டனம் ரொம்பவும் கொஞ்சமாகவே இருக்கிறது. பௌத்தம் பற்றி அங்கங்கே கண்டனம் இருந்தாலும் அதுவும் கூட குறைச்சல்தான். மீமாம்சா கண்டனம்தான் அதிகம். காரணம் பிற்பாடு பார்க்கலாம்.